ஏற்கனவே தேர்தல்கள் சார்ந்த வேட்பாளர்களை மேற்குலகிற்கு அழைத்து அவர்களுடன் கலந்துரையாடுகின்ற வேலை திட்டங்களை ஏற்கனவே மேற்கொண்டு விட்டார்கள். அனுரகுமார திசாநாயக்க பல்வேறு நாடுகளுக்கு பயணம் செய்கிறார்.
மக்கள் தேர்தல் புறக்கணிப்பை எவ்வாறு புறக்கணித்தார்களோ அதே போல பொது வேட்பாளர் என்ற எண்ணக்கருவையும் அது புறக்கணிப்பார்கள் என்றால் அது மிகப்பெரிய ஒரு
சர்வதேச அழுத்தம் என்பது தனியாக ஜனாதிபதியாக போட்டியிடக்கூடிய வேட்பாளருக்கு மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய tamil தேசிய அரசியல் சக்திகளுக்கும் இருக்கின்றது.
2010க்கு முதல் நீங்கள் பார்த்தீர்களாக இருந்தால் அனைத்து தேர்தலும் வடக்கு கிழக்கு என்ற ரீதியில் நீங்கள் பிரித்து பார்ப்பீர்களாக இருந்தால் வடக்கை பொறுத்தவரையில் ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் வாக்களிக்கின்ற விதம் வெறும் 20% குறைவாக.
அதானி நிறுவனம் இலங்கையிலே வேகமாக கால் பதிக்க தொடங்கி இருக்கிறது. ஆகவே மேற்குலகை திருப்திப்படுத்துகின்ற சகல செயற்பாடுகளிலும் இலங்கை ஜனாதிபதி ஈடுபட தொடங்கியிருக்கிறார்.
அந்த பொது வேட்பாளரை நிறுத்துவது இன்னொரு தரப்பை வெல்ல வைப்பதற்கா அல்லது அதற்கு பின்னால் எந்த ஒரு சூழ்ச்சியும் இல்லை இருக்குதோ இல்லையோ என்ற முடிவுக்கு நான் வர மாட்டேன்.
நாங்கள் ஒரு சுய நிர்ணய உரிமையுடைய இனம். அதே நேரத்திலே எங்களுடைய மக்களினுடைய அபிப்பிராயத்தை வெளிப்படுத்துவதற்கு இலங்கை போன்ற ஒரு நாடு ஒரு சர்வஜன வாக்கெடுப்பு ஒன்றை நடாத்தாது.
மைத்திரிபால சிறிசேனாவுக்கு வாக்களிப்போம், இதயத்தால் இணைவோம் என்று அவர்களுக்கு வாக்களித்தார்கள். அதன் பின் 2000 gotabaya எங்களுக்கு எதிரி, சைத்துக்கு போடுங்கள் என்ற 13 கோரிக்கையை முன்வைத்து நீங்கள் கொடுத்தீர்கள். அவர் விரலால் கூட அந்த கோரிக்கையை நான்.
வணக்கம் நேர்களே, மற்றும் ஒரு மக்கள் மன்றம் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறோம். சமகாலத்திலே அதிகம் பேசுபொருளை உருவாக்கி இருக்கின்ற விடயப்பரப்பாக இந்த ஜனாதிபதி தேர்தல் சார்ந்த பேசுபொருள் இருக்கிறது. தென்னிலங்கையிலும் சரி, வடக்கு கிழக்கு அரசியலிலும் சரி, இது சார்ந்த உரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் திணைக்களம் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறக்கூடிய தேர்தல் திகதிகள் பற்றிய ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து இன்னமும் இந்த ஜனாதிபதி தேர்தல் இது சார்ந்த முன்னெடுப்புகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகிறது. இந்த சூழ்நிலையிலே tamil தேசிய அரசியல் பரப்பிலே, வடக்கு கிழக்கு அரசியல் பரப்பிலே பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு அரசியல் கருத்து நிலையம், தேர்தல் புறக்கணிப்பு என்கின்ற ஒரு அரசியல் கருத்து நிலையம் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகிறது. இது சார்ந்த முன்னெடுப்புகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற சூழ்நிலை, இது சார்ந்த ஒரு உரையாடலாகத்தான் இன்றைய மக்கள் மன்றம் நிகழ்ச்சி விரிவடைய காத்திருக்கிறது. இதற்காக வருகை தந்திருக்கின்ற நான்கு அதிதிகளையும் நான் அறிமுகம் செய்கிறேன். ஹரிஹரன் இன்றைக்கு ஆசிரியராக, அரசறிவியல் விஞ்ஞான ஆசிரியராக கடமையாற்றி கொண்டிருக்கின்ற ஒருவர். பார்த்திபன் யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய முன்னாள் உறுப்பினர். நிரோஷ் கோப்பாய் பிரதேச சபையினுடைய முன்னாள் தவிசாளராக இருந்தவர். கிருபாகரன் யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய முன்னாள் உறுப்பினர். இந்த நால்வரை வைத்துத்தான் இன்றைய மக்கள் மன்றம் நிகழ்ச்சி விரிவடைய காத்திருக்கிறது. நான் நினைக்கிறேன் ஹரிஹரனிடமிருந்து ஆரம்பிப்பது பொருத்தமாக இருக்கும் என்று. ஒரு உள்ளூராட்சி தேர்தலுக்கான ஒரு தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்டு அது சார்ந்த முன்னெடுப்புகள் முன்னெடுக்கப்பட்டிருந்த சூழ்நிலையிலே பின்னாளிலே அது சார்ந்த முன்னெடுப்புகள் அப்படியே பிற்போடப்பட்டது அல்லது தேர்தல் நடைபெறாது ஒத்திவைக்கப்பட்டது. இப்போது ஜனாதிபதி தேர்தல் சார்ந்த ஒரு உரையாடல் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஜனாதிபதி தேர்தல் இது சார்ந்து இன்றைக்கு இருக்கின்ற ஒரு சமகால அரசியலில் இது எந்த அளவு தூரம் முக்கியம் பெறப்போகிறது?
ஆம், இலங்கை தற்போது இலங்கையை பொறுத்தவரையிலே இலங்கையிலே ஜனாதிபதி அதாவது ஜனாதிபதியின் பதவிக்காலம் பூர்த்தி அடைகிறது. இந்த நிலைமையிலே நிச்சயமாக அரசியலமைப்பின் ஏற்பாடுகளின் கீழும் அதே நேரம் எங்களுடைய ஜனாதிபதி தேர்தல் சட்டத்தின் 1981ஆம் ஆண்டின் 15ஆம் இலக்க ஜனாதிபதி தேர்தல் சட்டத்தின் கீழும் ஒரு ஜனாதிபதி தேர்தலை கட்டாயமாக நடத்த வேண்டிய நிலைமைக்கு இலங்கை தேர்தல் ஆணைக்குழு தள்ளப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே தேர்தல் ஆணைக்குழு மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. மிக முக்கியமாக அவர்கள் இப்போ நீங்கள் சொன்னது மாதிரி லோக்கல் கவர்மெண்ட் எலெக்ஷனை இலங்கையின் லோக்கல் கவர்மெண்ட் அத்தாரிட்டி எலெக்ஷன் லோவை மீறி பிற்போட்டது. அதாவது நிதி இல்லை என்று சொல்லிக்கொண்டு பாராளுமன்றத்தின் நிதி கட்டுப்பாட்டு அதிகாரத்தின் மீது தாக்கத்தினை ஏற்படுத்திய செயற்பாடுகளை கேள்விக்குட்படுத்தாமல், அதனை சவாலுக்குட்படுத்தாமல் அந்த தேர்தல்கள் பிற்போடப்பட்டிருக்கின்றன. அவ்வாறு மக்கள் இறைமை அங்கே பறிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது அங்கே சட்ட ரீதியான ஒரு மீறல் நடந்திருக்கிறது. தற்போது ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது இலங்கை தேர்தல் ஆணைக்குழுவினால். தேர்தல் ஆணைக்குழுவுக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது. மக்கள் தேர்தல் ஆணைக்குழு என்பது மக்கள் இறைமையை பாதுகாக்கின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு ஆணைக்குழுவாக காணப்படுகிறது. அந்த ஆணைக்குழுவிற்கு சட்டத்தின் கீழே அதிகாரம் வழங்கப்பட்டிருப்பது மக்கள் இறைமையை பாதுகாப்பதற்காக. ஆகவே அந்த பாதுகாப்பினை அவர்கள் மீறுகின்ற போது அதற்கு எதிராக நீதிமன்றம் செல்வதற்குரிய முழுமையான சட்ட உரித்தும் பொதுமக்களுக்கு இருக்கிறது. ஆகவே இந்த கடுமையான இந்த போராட்டத்தின் பின்னர் தேர்தல் ஆணைக்குழு ஒரு தேர்தலை அறிவித்திருக்கிறது. அதே நேரம் இலங்கை பாராளுமன்றத்தினுடைய பதவிக்காலங்களும் பாராளுமன்றம் தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றி ஜனாதிபதிக்கு அனுப்பப்படாத பட்சத்தில் 2.5 வருடங்களுக்கு பிறகு ஜனாதிபதி பாராளுமன்றத்தை கலைக்க முடியும். ஆகவே அந்த காலங்களும் பூர்த்தியாகிறது. ஆகவே தற்போது ஜனாதிபதி பாராளுமன்றத்தை கலைத்தால் பாராளுமன்றத்தில் தேர்தக்கூடிய வாய்ப்புகள் வரும். ஆனால் அதற்கு முன்னர் ஜனாதிபதி தேர்தக்கூடிய அறிவிப்பு இலங்கை தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டிருக்கிறது. ஆனால் பாராளுமன்ற தேர்தலை நடத்துவதற்குரிய வல்லமை தமக்கு இருப்பதாக குறிப்பாக தேர்தல் ஆணையாளரை அண்மையில் அறிவித்திருக்கிறார். மறுபக்கத்திலே ஜனாதிபதி தேர்தலுக்குரிய நிதி ஏற்கனவே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது போன பட்ஜெட்டிலே அது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே கட்டாயமாக சட்ட ரீதியாகவும் அரசியலமைப்பு ரீதியாகவும் தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்ட நாட்களுக்குள் தேர்தல் நடத்த வேண்டிய ஒரு கட்டாய ஏது நிலை தேர்தல் ஆணைக்குழுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அவ்வாறு அந்த பொறுப்பினை ஆணைக்குழு மீறுமாக இருந்தால் நாங்கள் உயர் நீதிமன்றத்திலே அரசியலமைப்பின் 126வது உறுப்புரையின் கீழும் அல்லது 17வது உறுப்புரையின் கீழும் நாங்கள் உயர் நீதிமன்றத்தை நாடுவதற்குரிய முழுமையான சட்ட உரித்தும் எங்கள் அனைவருக்கும் இருக்கிறது. ஆகவே இந்த தேர்தலானது அரசியல் அரங்கிலே மிக முக்கியமாக பேசு பொருளாக மாறியிருக்கிறது. குறிப்பாக இது வல்லாதிக்க விரிவாக்க அடிப்படையில் ஒரு மிக முக்கியமான.
சரி, இதுதான் என்னுடைய அடுத்த கேள்வியாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த தேர்தல், ஒரு தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கு, இதிலே மேற்குலகுகளினுடைய செல்வாக்கு எந்த அளவு தூரத்தில் இருக்க போகிறது?
ஆம், அதாவது ஏற்கனவே தேர்தல்கள் சார்ந்த வேட்பாளர்களை மேற்குலகிற்கு அழைத்து அவர்களுடன் கலந்துரையாடுகின்ற வேலை திட்டங்களை ஏற்கனவே மேற்கொண்டு விட்டார்கள். அனுரகுமார திசாநாயக்க பல்வேறு நாடுகளுக்கு பயணம் செய்கிறார். ஏற்கனவே இங்கிருக்கின்ற அதாவது இங்கிருக்கின்ற தூதரகங்கள் வெறுமையாக விசாக்களையும் ஸ்காலர்ஷிப்புகளையும் தான் வழங்குகின்றது என்று இல்லை. நாட்டின் சகல விடயங்களையும் அவர்கள் உள்ளாய் தமது நாட்டின் தூதரகங்களுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் தமக்கு சாதகமான ஒரு ஆட்சி முறையை ஏற்படுத்த வேண்டும் என்று யோசிக்கிறார்கள். அது தவறுமாக இருந்தால் அந்த ஆட்சியாளர்களை எவ்வாறு தமக்கு சார்பாக கொண்டு வரலாம் என்பதற்குரிய பேரம் பேசலையும் அவர்கள் தொடங்கிவிட்டார்கள். அதற்கு அவர்கள் பல்வேறு அரசியல் தலைவர்களுடன் அவர்கள் அழைத்து கலந்துரையாடல் சார்ந்த செயற்பாடுகளை அவர்கள் மேற்கொள்ள தொடங்கியிருக்கிறார்கள். ஆகவே அண்மையில் கூட எங்களுடைய அனுரகுமார, எங்களுடைய அதாவது தேசிய மக்கள் சக்தி அனுரகுமார திசநாயக்க பல்வேறு நாடுகளுக்கு பயணம் செய்கிறார். அங்கே சஜித் பிரேமதாசவை ஏற்கனவே பல நாடுகளின் தூதுவர்கள் சந்தித்து கலந்துரையாடியிருக்கிறார்கள். மறுபக்கத்திலே ஜனாதிபதி மதக்கூடிய சமிக்கையை காட்ட தொடங்கியிருக்கிறார். ஜனாதிபதி அண்மையில் நீங்கள் பண்டாரநாயக்க சர்வதேச மாநிலை பார்த்திருப்பீங்க. அதாவது ஒரு விசாவை எந்தவித கேள்வி மறுவும் கோரப்பட்டதா என்ற ஒரு சந்தேகத்துக்கிடமான நிலைமையிலே ஒரு நிறுவனத்திடம் பகுதி அளவிலே ஒப்படைத்திருக்கிறார்கள்.
VFX
ஆகவே அத்தோடு அதானி நிறுவனம் இலங்கையிலே வேகமாக கால் பதிக்க தொடங்கியிருக்கிறது. ஆகவே மேற்குலகை திருப்திப்படுத்துகின்ற சகல செயற்பாடுகளிலும் இலங்கை ஜனாதிபதி ஈடுபட தொடங்கியிருக்கிறார். அதாவது இப்போதைய ஜனாதிபதி மேற்குலகை திருப்திப்படுத்தினால்தான் தான் அதிகாரத்துக்கு வர முடியும் என்ற ஒரு நம்பிக்கை அவரிடம் காணப்படுகிறது. அதே நேரம் தற்போதைய IMF project அதுவும் இலங்கை தேர்தலில் மிக முக்கியமான செல்வாக்கினை செலுத்தப் போகிறது. மறுபக்கத்திலே இந்திய எதிர்ப்பு வாதம் அது தென்னிலங்கையிலே வேகமாக கட்டமைக்கப்படுகிறது. அந்த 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 எதிர்ப்பு வாதத்தை யார் கையில் இருக்க போகிறார்கள் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது.
இல்லை, ஒரு இந்திய எதிர்ப்பு வாதம் இது ஒரு பூகோள அரசியலிலே மிக முக்கியமானதாக இருக்கு. இந்திய எதிர்ப்பு வாதத்தை ஒரு எடுத்து அதை வைத்து மக்களிடம் வாக்கு கேட்கின்ற தரப்பினரால் மீளவும் இலங்கை அரசியலிலே நிலைத்திருக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை அந்த வேட்பாளர்களுக்கு இருக்கிறதுவா?
ஆம், இலங்கையிலே நாங்கள் இலங்கை எடுத்து பார்த்தோம்னா இலங்கையில் ஒன்று உள்ளூர் மத்தியில் உணர்வுகளை தூண்டி அதன் மூலமாக வாக்காளர்களை கவர்ந்து அதிகாரத்தை கைப்பற்றி கொண்ட பல சந்தர்ப்பங்களை நாங்கள் அவதானித்திருக்கிறோம். பல காலங்களில் பல்வேறு இனவாத செயற்பாடுகள் தூண்டப்பட்டு ஆட்சியை கைப்பற்றப்பட்ட செயற்பாடுகள் நாங்கள் வெளிப்படையாக அவதானித்திருக்கிறோம். 2015ஆம் ஆண்டு மேற்குலக நாடுகளுக்கு எதிரான பிம்பம் பல்வேறு தரப்புகளால் தூண்டப்பட்டது. நவநீதம்பிள்ளை அம்மையாருக்கு எதிராக கூட பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்துத்தான் பலர் ஆட்சிக்கு வந்திருந்தார்கள். ஆகவே சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம் ஒரு பிரேரணையை மேற்கொள்கின்ற போது நாங்கள் மேற்குலகத்தை பகைக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு தங்களை வீரர்களாக காட்டிக்கொண்டு அதிகாரத்தை கைப்பற்றிய சம்பவங்கள் இலங்கை நடந்திருக்கின்றன. அவை வர முடியாது என்றில்லை. அவர்கள் அவை இந்த எதிர்ப்பு வாதத்தை யார் கையில் எடுக்கப் போகிறார்கள் என்பதுதான் இங்கே மிக முக்கியமானது.
சரி, நன்றி. நான் நினைக்கிறேன் பார்த்திபன், இன்றைக்கு ஒரு தேர்தல் சார்ந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல் சார்ந்து tamil தரப்பில் இருக்கின்ற பெரும்பாலான அரசியல் தலைமைகள் ஒவ்வொரு தீர்மானத்திற்குள் உள்ளாகிறார்கள், ஒரு இளைய அரசியல்வாதிகளாக. இந்த ஜனாதிபதி தேர்தலை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
உண்மையில் இதுவரை காலமும் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல்களில் இரண்டு முடிவுகள் தான் எடுக்கப்பட்டன. ஒன்று, ஒரு தரப்புக்கு ஆதரவளித்தல், இல்லாவிட்டால் தேர்தலை புறக்கணிப்பது. இந்த இரண்டு விடயங்களை தவிர, இரண்டு முடிவுகளை தவிர வேறு முடிவுகள் எடுக்கப்பட்டதாக இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த முறை மூன்றாவது முடிவாக ஒரு பொது வேட்பாளர் என்ற ஒரு எண்ணக்கரு ஒன்று உருவாக்கப்படுகின்றது. அது ஒரு காலத்தின் தேவையாக இருக்கலாம். ஏனென்று சொன்னால் கடந்த காலங்களிலே தேர்தல் புறக்கணிப்பு என்பது மக்களால் புறக்கணிக்கப்பட்டது. அடுத்தது இரண்டாவது விடயம், நாங்கள் யாருக்கு ஆதரவு வழங்குகின்றோமோ, ஒரு குறிப்பிட்ட தரப்பு ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவு வழங்குகின்றதோ அந்த ஆதரவு வழங்குகின்ற தரப்புகளால் எந்த தரப்புக்கு ஆதரவு வழங்கப்படுகிறதோ அந்த தரப்பு ஜனாதிபதியாக வந்த வரலாறு இல்லை. மைத்ரிபால சிறிசேனாவை தவிர tamil மக்கள் ஆதரவளித்த எந்த ஒரு வேட்பாளரும் தெற்கிலே ஜனாதிபதியாக வரவில்லை. அவர்கள் அந்த இதை வைத்துக் கொண்டு தெற்கிலே அவர்கள் அதை பூதாகரமாக்கி அதை வென்றார்கள். இரண்டாவது, தேர்தல் புறக்கணிப்பு என்பது மக்களாலே அது புறக்கணிக்கப்பட்டது. கடந்த காலங்களில் தேர்தல் வாக்களிப்பு வீதம் கூடிக்கொண்டுதான் வந்தது. அந்த இடத்திலே மக்கள் ஒரு தேசமாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணக்கருவும் கூடாக இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்தை எங்களுடைய பொது அமைப்புகள், அரசியல் தேசிய தலைமைகள் சேர்ந்து நிர்ணயித்திருக்கின்றன. அது வரவேற்கப்பட விடயம். ஆனால் என்னுடைய தனிப்பட்ட கருத்து, இது மிகவும் ஒரு ஆபத்தான விடயமும் ஆகும். ஏனென்று சொன்னால், நாங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துகின்ற பொழுது அதற்காக கடுமையாக உழைக்க வேண்டும். மக்கள் தேர்தல் புறக்கணிப்பை எவ்வாறு புறக்கணித்தார்களோ அதே போல பொது வேட்பாளர் என்ற எண்ணக்கருவையும் அது புறக்கணிப்பார்கள் என்றால் அது மிகப்பெரிய ஒரு அவமானத்தையும் ஒரு ஆபத்தையும் tamil தேசிய தலைமைகளுக்கு விளைவிக்கும் என்ற கருத்து இருக்கின்றது. அது உண்மையில். இரண்டாவது விடயம், இன்றைக்கு நாங்கள் ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துகின்றோம். அந்த பொது வேட்பாளருக்கு நாங்கள் மிகவும் கடுமையாப்பட்டு அந்த பொது வேட்பாளரை ஒற்றுமைப்படுத்துவதற்கு அவருக்கான சக்தியையும் வழங்குவதற்கு நாங்கள் வடக்கு கிழக்கு முழுவதும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய பெரிய ஏகோபித்த ஆதரவை வழங்குவோம் என்று வைத்துக் கொள்வோம். ஜனாதிபதி தேர்தல் முடிந்துவிடும். அடுத்ததாக பொது தேர்தல் வரப்பொழுது, அப்பொழுது அந்த பொது வேட்பாளர் என்ற எண்ணக்கருவை வைத்திருந்த அந்த சமூக அமைப்புகள், அரசியல் தலைமைகள் எல்லோரும் ஒன்றுபட்டு அந்த பொது தேர்தலை சம்பாதிப்பார்களா, எதிர்கொள்வார்களா? அதுதான் நாங்கள் என்றைக்கு பொது வேட்பாளர் என்ற ஒரு எண்ணக்கருவை மக்களிடத்திலே கொண்டு சென்று விட்டு அந்த வேட்பாளருக்கு நாங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற அத்தனை பேரும் ஒரு பொது தேர்தல் வருகின்ற பொழுது நாங்களும் ஒற்றுமைப்பட்டு அந்த தேர்தலை முகம் கொடுக்க வேண்டும். ஆனால் ஜனாதிபதி தேர்தலுக்கு பொது வேட்பாளரை நிறுத்திவிட்டு நாங்கள் ஒற்றுமைப்பட்டுகின்ற அதே நேரத்திலே ஒரு பொது தேர்தல் வருகின்ற பொழுது நாங்கள் பிரிந்து விடுவோம். இது ஒரு ஏற்புடைய அரசியலாக இருக்காது.
இப்படி ஏன் ஒரு கட்சி அரசியல் சார்ந்துதான் இந்த முன்னெடுப்புகளும் முன்னெடுக்கப்படுகிறது.
நான் ஒரு விடயத்தை சொல்லுகின்றேன். இப்ப இருக்கின்ற தெரிவுகளில் பொது வேட்பாளர் என்பது ஒரு சிறந்த தெரிவு, அதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. ஆனால் அந்த பொது வேட்பாளரை நிறுத்துவது இன்னொரு தரப்பை வெல்ல வைப்பதற்கா அல்லது அதற்கு பின்னால் எந்த ஒரு சூழ்ச்சியும் இல்லை, இருக்குதோ இல்லையோ என்ற முடிவுக்கு நான் வர மாட்டேன். அதை நான் சொல்ல மாட்டேன். அதுக்கு பின்னால் என்ன இருக்கின்றதோ அல்லது அப்படி ஒன்றும் இல்லை என்றும் நான் சொல்ல மாட்டேன். ஏனென்றால் ஏற்கனவே ஒரு தடவை தேர்தல் புறக்கணிப்பு தொடர்பிலே அதற்கு பின்னால் ஒன்றுமில்லை, ஒரு மக்கள் நலம் சார்ந்துதான் செயற்படுகின்றோம் என்ற ஒரு கருத்தை சொல்லி அவமானப்பட்டது போதும். ஆகவே பொது வேட்பாளர் விடயத்திலையும் நான் அந்த கருத்தை சொல்ல மாட்டேன். அதில் உட்பக்கம் இருக்கின்றதா அல்லது வெளிப்பக்கம் இருக்கின்றதா எனக்கு தெரியவில்லை. ஆனால் நேர்மையான இதய சுத்தியுடன் அந்த பொது வேட்பாளர் தெரிவை எல்லா கட்சிகளும் ஒற்றுமையோடு அணுக வேண்டும் என்கின்றது காலத்தின் தேவை. அந்த காலத்தின் தேவை நாளை வரப்போகின்ற பொது தேர்தலாக இருக்கட்டும், எல்லா தேர்தல்களிலும் நாங்கள் ஒன்றுபட்டு ஒரு சக்தியாக இருக்க போகின்றோம் என்பதையும் இந்த சமூகத்துக்கு காட்ட வேண்டும் என்பது என்னுடைய நிலைப்பாடு.
சரி, நன்றி. நான் நினைக்கிறேன் ரோஷ், இன்றைக்கு ஒரு பொது தேர்தலோடு பல கட்சிகள், நினைக்கிறேன் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்ந்தவர்களும் இந்த பொது வேட்பாளர் என்கின்ற உரையாடலை ஆரம்பித்திருக்கிறார்கள். சில முன்னெடுப்புகளை முன்னெடுத்திருக்கிறார்கள். சிவில் அமைப்புகள் அழைத்திருக்கின்ற போது அவர்களும் பங்களித்திருக்கிறார்கள். உண்மையிலே இந்த ஒரு பொது வேட்பாளர் இன்றைய காலகட்டத்திலே tamil சமூகத்திற்கு தேவைப்படுகிறார்களா?
tamil மக்களை பொறுத்தவரையிலே அவர்கள் ஜனாதிபதி தேர்தல்கள் மீது பல சந்தர்ப்பங்களிலே நம்பிக்கை வைத்து செயற்பட்டிருக்கின்றார்கள். அதாவது நாங்கள் பார்க்க போனால் ஆட்சியிலே வருகின்ற ஜனாதிபதியின் மூலம் ஒரு அரசியல் தீர்வு முன்வைக்கப்படலாம், அல்லது அவர்களுடைய போருக்கு பின்னரும் போர் நடைபெற்ற காலத்திலும் மீறப்பட்ட மிலேச்சத்தனமான மனித உரிமை மீறல்களுக்கு ஒரு பொறுப்பு சொல்லுதல், இந்த காணாமல் போனோர், அரசியல் கைதிகளுடைய விடயம், கடத்தப்பட்டோர் போன்றவற்றை, வலிந்து காணாமலாக்கப்பட்டோர், இவ்வாறாக பலதரப்பட்ட விடயங்களுக்கு ஒரு தீர்வு எட்டப்பட வேண்டும் என்று பல காலமாக முயற்சி எடுத்து அதை அந்தந்த தேர்தல் காலங்களிலும் ஜனாதிபதி தேர்தல்களின் போது அந்த வகையான அரசியல் தேர்தல் விஞ்ஞாபனத்தை முன்வைக்கக்கூடியவர்கள் அல்லது அதற்கு ஓரளவுக்கு இசையக்கூடியவர்கள், உடன்படக்கூடியவர்கள், இதே நேரத்திலே மேற்குலகின் நம்பிக்கைக்கு உரியவர்களாக கருதப்படக்கூடியவர்களை அல்லது சர்வதேச அழுத்தம் என்பது தனியாக ஜனாதிபதியாக போட்டியிடக்கூடிய வேட்பாளருக்கு மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய tamil தேசிய அரசியல் சக்திகளுக்கும் இருக்கின்றது. அதன் அடிப்படையிலே, அந்த எதிர்கொள்களின் அடிப்படையிலே தங்களுடைய எங்களை நாங்கள் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய மக்களுக்கு சரியான ஒரு தீர்வு முன்வைக்கப்படும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையிலே வாக்களித்திருக்கின்றார்கள். வாக்களிக்க மக்களை கோரி இருக்கின்றோம், அரசியல் கட்சிகள் கோரி இருக்கின்றோம். அதுபோன்று மக்களும் வாக்களித்திருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், சரத் பொன்சேகாவினுடைய அரசியல் நுழைவின் போது ராஜபக்ஷ மிகவும் பலமாக இருக்கின்றார். அவரை தோற்கடிப்பது ஒன்றுதான் ஒரு நடைமுறை ஜனநாயகத்தையும் இருக்கக்கூடிய இனவாதத்தையும் தோற்கடிப்பதற்கான ஒரு உத்தி என்ற அடிப்படையிலே சரத் பொன்சேகாவை ஆதரிக்க வேண்டி ஏற்பட்டது. அதன் பின்னர் மைத்ரிபால சிறிசேன மிக நம்பிக்கைக்குரிய ஜனாதிபதியாக tamil மக்களால் தான் வெல்ல வைக்கப்பட்டார். அப்படி இருக்கையில் ஆனால் இந்த நம்பிக்கைகள் அனைத்தும் வரலாற்று அனுபவங்களின் அடிப்படையிலே எங்கள் மீது ஒரு ஏமாற்றங்களை தந்துவிட்டது. ஏமாற்றங்களை தந்துவிட்டார்கள். அந்த ஜனாதிபதிகளாக பின்னர் வந்திருக்கக்கூடிய மைத்ரிபால சிறிசேன மிகவும் ஏமாற்றத்தை தந்தார், அது உண்மை. அப்படியாக ஒரு சூழ்நிலையிலே ஆனால் அந்த ஏமாற்றம் என்பதும் ஒரு tamil தேசிய அரசியல் ரீதியாக tamil தேசிய பாங்குடைய அரசியல் கட்சிகள் அந்த சந்தர்ப்பத்திலே அந்த மைத்ரிபால சிறிசேனவை ஆதரித்து சர்வதேசம் எதிர்பார்க்கக்கூடிய இவரினூடாக முன்வைக்கப்படக்கூடிய தீர்வுகள் என்று கருதப்படக்கூடியவற்றுக்கு நாங்கள் ஒரு இடமளிக்க வேண்டிய ஒரு தேவை இருந்தது. அந்த காலகட்டத்திலே நிச்சயமாக அந்த தேவை இருந்தது. அதன் வாயிலாக ஒரு வெளியுலகுக்கு ஒரு செய்தியும் சொல்லப்பட்டிருக்கின்றது, அது மறப்பதற்கில்லை. இவ்வாறான ஒரு சூழ்நிலையிலே இன்றைய சூழ்நிலையிலே ஜனாதிபதி தேர்தல் சட்டங்களின் அடிப்படையிலே தற்போது முன்வைக்கப்பட்டிருக்க அந்த சட்டத்திலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது, ஜனாதிபதியானவர் பதவி காலம் முடிவதற்கு 2 மாதங்களுக்கு முன்னரும் பதவிக்காலம் என்ன அல்லது ஒரு மாதத்துக்கு இடைப்பட்ட காலப்பகுதியிலும் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று 81ஆம் ஆண்டின் 17ஆம் இலக்க சட்டம் தெளிவாக சொல்லுகின்றது. அதன் அடிப்படையிலே தேர்தலுக்கான தேர்தல் ஆணையாளருடைய அறிவிப்பும் வெளியாகி இருக்கின்றது. அப்படியான ஒரு சூழலிலே தான் இந்த ஏமாற்றுகரமான முயற்சிகளுக்குள்ளே பல தடவை அகப்பட்டு அதிலிருந்து ஒரு உணர்வு பிரதிபலிப்பை வெளிப்படுத்துகின்ற ஒரு முகமாகவும், அதே நேரத்திலே tamil மக்களுக்கு இவ்வாறாக இவர்களால் எவரெல்லாம் தீர்வை முன்வைக்கப்படாது என்ற அடிப்படையிலும் இந்த tamil தேசிய கட்சிகள் தற்போது ஒரு கலந்துரையாடலுக்கு உள்ளாகின்றன, அதாவது பொது வேட்பாளர் பற்றி. ஆனால் இந்த பொது வேட்பாளர் பற்றிய கலந்துரையாடல் என்பதிலே என்னத்திற்காக அதை கேட்கின்றோம் என்ற அடிப்படையிலே பார்க்கும்போது தெளிவாக சொல்ல போனால், நாங்கள் ஒரு சுய நிர்ணய உரிமையுடைய இனம், அதே நேரத்திலே எங்களுடைய மக்களினுடைய அபிப்பிராயத்தை வெளிப்படுத்துவதற்கு இலங்கை போன்ற ஒரு நாடு ஒரு சர்வஜன வாக்கெடுப்பு ஒன்றை நடாத்தாது ஒருபோதும். ஜனநாயகத்தை மதிப்பளித்து tamil மக்கள் என்ன மனநிலையை கொண்டிருக்கின்றார்கள், அவர்களுக்கு என்ன வகையான தீர்வு தேவை என்று ஒருபோதும் நடத்த மாட்டார்கள். அப்படியான ஒரு சூழ்நிலையிலே இந்த ஜனாதிபதி தேர்தலை அதற்கான ஒரு பொது மக்களுடைய மக்கள் கருத்தை தெரிவிப்பதற்கான எங்களுடைய tamil தேசிய tamil மக்கள் தங்களுடைய உணர்வை அல்ல அவர்கள் எவ்வாறான ஒரு அரசியல் தீர்வை விரும்புகின்றார்கள், அவர்கள் இந்த நாட்டிலே எவ்வாறு வாழ விரும்புகின்றார்கள் என்ற ஒரு அடிப்படையை தெரிவிப்பதற்கான ஒரு உத்தியாக கருத முடியும் என்பது ஆய்வாளர்களுடையதும்
சரி, ஒரு ஆய்வாளர்களினுடைய கருத்து.
சிவில் சமூகங்களுடைய கருத்தாகவும் இருக்கின்றது.
சரி, நீங்கள் சொல்லுகிறீர்கள்.
ஆனால் இது இவ்வாறு இருந்த போதும் இந்த கன்செப்ட், அதாவது பொது வேட்பாளரை நிறுத்துவது என்பது நல்லது. அந்த நல்லதை நடத்துவதாக இருந்தால் நிச்சயமாக tamil தேசிய கட்சிகளிடத்திலே ஒருமித்த நிலைப்பாடு ஒன்று ஏற்பட வேண்டும்.
சரி, நன்றி.
அந்த ஒருமித்த நிலைப்பாட்டிலே குழப்பங்கள் இருக்கின்ற போது ஒருமித்த நிலைப்பாட்டுக்கு இன்னும் வர முடியவில்லை. அவ்வாறாக இருக்கின்ற போது அந்த ஒருமித்த நிலைப்பாடு இன்றி நாங்கள் எழுந்த மானமாக ஒரு பொது வேட்பாளர் என்ற ஒரு நிலைமைக்கு செல்வோமாக இருந்தால் நாங்கள் எதை சர்வதேசத்துக்கு சொல்ல விரும்புகின்றோமோ, நாங்கள் சுயநிர்ணய உரிமையுடையவர்கள், எங்களுக்கு இவ்வாறான ஒரு அரசியல் தீர்வு ஒன்று முன்வைக்கப்பட வேண்டும் என்று எல்லாம் சர்வதேசத்தின் தலையீடையும் நாங்கள் அதில் வலியுறுத்துவோம். அவ்வாறாக எல்லாம் சொல்ல விரும்புகின்ற காரியம் என்பது அந்த கருத்து சில சமயங்களிலே வாக்குகள் சிந்தி சிதறி போனால் இத்தனை பேர்தான் இந்த tamil மக்களுடைய அரசியல் அபிலாஷையை பிரதிபலிக்கின்றார்கள் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு சென்றுவிடும்.
கருத்து. சரி, நன்றி நிரோஷ்.
அவ்வாறு சென்றால் எங்களுடைய மக்களுடைய அரசியல் தீர்வு ரீதியாக இதை சிங்கள அரசியல் தலைவர்களும் அதை தங்களுக்கு சாதகமாகத்தான் பயன்படுத்துவார்கள்.
சரி, நான்
அவர்கள் சொல்வார்கள், இவர்களுடைய கருத்து ஒரு நீர்த்து போன கருத்தாக அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை இருக்கின்றது.
நான் இரண்டாவது பகுதியிலே உங்களிடம் சில கேள்விகள் இருக்கிறது. நான் நினைக்கிறேன் இப்போது கிருபாகரனிடம், இன்றைக்கு நீங்கள் ஒரு தீர்மானம் எடுத்திருக்கிறீர்கள், கட்சி சார்ந்த ஒரு தீர்மானம் எடுத்திருக்கிறீர்கள்.
நிச்சயமா.
உண்மையிலே இந்த ஜனாதிபதி தேர்தலை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? இதிலே நீங்கள் எடுத்திருக்கிற தீர்மானங்கள் எந்த அளவு தூரம் வலுவுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது?
அனைவருக்கும் வணக்கம். வீழ்வது நாமாயிலும் வாழ்வது தமிழாகட்டும். ஏனென்றால் இந்த ஜனாதிபதி தேர்தலை பொறுத்தவரையில் ஒரு கட்சியானது ஒரு முடிவெடுக்கின்ற போது அந்த கட்சியினுடைய முடிவாகவோ அல்லது வேறு நபருடைய முடிவாகவோ நிச்சயமாக இருக்கக்கூடாது. அந்த கட்சியினுடைய முடிவு மக்களுடைய அபிலாசையை வெளிப்படுத்துவதாக இருக்க வேண்டும். இன்றைய 75 வருட கால சுதந்திரத்துக்கு பின்னரான tamil மக்களுடைய போராட்டம் இரண்டே இரண்டு விடயங்களைத்தான் வெளிப்படுத்தி இருக்கின்றோம். ஒன்று எங்களுடைய தேச அங்கீகாரம் என்பதும், இரண்டாவது விடயம் எங்களுடைய இறையாண்மை என்ற விடயங்களைத்தான் வலுவாக வலுப்படுத்தி கொண்டு வருகின்றது. விடுதலை புலிகள் கூட பேச்சுவார்த்தை மேசையில் அவர்கள் முன்னிலைப்படுத்திய விடயம் இந்த தேச அங்கீகாரம் என்பதும், இரண்டாவது விடயமான இந்த இறையாண்மை என்பதும் தோற்று போகின்ற நிலைமையிலே சமாதானமானது குழப்பப்படுகின்றது. ஆகவே இதனை அடிப்படையாக கொண்டு இந்த ஜனாதிபதி தேர்தலை பொறுத்தவரையில் ஜனாதிபதி மிகவும் தெளிவாக உங்களுக்கு தெரியும், அரசியலமைப்பின் 7ஆம் அத்தியாயத்தின் 30வது பிரிவில் முதலாவது உறுப்புரை கூறுகின்றது. ஜனாதிபதிக்கான 3 அதிகாரங்கள் இருக்கின்றது. மிக முக்கியமாக 3, ஒன்று, அவர் அந்த நாட்டினுடைய தலைவராக செயற்படுவார், நிர்வாகத்தினுடைய நிறைவேற்று அதிகாரியாக செயற்படுவார், மூன்றாவது ஆயுதங்களை தாங்கி நிற்கின்ற அரச படைகளுக்கான பிரதான அதிகாரியாக இருப்பார். ஆகவே இந்த நிறைவேற்று அதிகாரங்களை கொண்ட ஜனாதிபதி இலங்கையினுடைய வரலாற்றில் tamil மக்களுக்கான எந்த விதமான தீர்வையும் முன்வைக்கின்ற விடயங்களில் அவர் ஆக்கபூர்வமான எந்த நடவடிக்கையும் எடுக்காது. இந்த tamil தேசியத்தை உடைக்கின்ற இனவழிப்பாக இருக்கலாம் அல்லது கட்டமைக்கப்பட்டாக இனவழிப்பாக இருக்கலாம், செய்கின்ற கைங்கரியத்தை தான் செய்து வந்திருக்கின்றார். இதுதான் யதார்த்தம். அது ஜூனியர் ரிச்சர்ட் ஜெயவர்த்தனாவிலிருந்து இன்று வரையான ranil wickremesinghe வரையும் அதுதான் நடக்கின்றது. அதனுடைய புள்ளிவிவர ரீதியான தகவலை என்னால் உங்களுக்கு சமர்ப்பிக்க முடியும். இங்கே இந்த ஜனாதிபதி தேர்தலில் மக்கள், இவர்கள் கூறுகின்றார்கள், மக்களுடைய கருத்தை வெளிப்படுத்துகின்ற தேர்தல் ரீதியான ஒரு பொதுவான ஒரு வெளிப்படுத்தலாக அல்லது ஒரு பிரகடனமாக நாங்கள் இந்த தேர்தலை, ஜனாதிபதி தேர்தலை எதிர்நோக்க வேண்டும் என்று இவர்கள் பார்க்கின்றார்களாக இருந்தால், என்னை பொறுத்தவரை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக இவர்கள் ஆழமான கருத்துக்களை கொண்டிருக்கவில்லை என நான் கூற விரும்புகிறேன். ஏனால் 2010க்கு பின்னரான ஜனாதிபதி தேர்தலாக இருக்கலாம், அல்லது 2010க்கு முன்னர், அதாவது விடுதலை புலிகள் ஆயுதங்கள் மௌனிக்கப்படுவதற்கு முன்னரான ஜனாதிபதி தேர்தலாக இருக்கலாம். நீங்கள் ஒட்டுமொத்த வடிவமாக புள்ளிவிவர ரீதியில் நோக்குவீர்களாக இருந்தால் சொல்லுகின்ற விடயம் நான் முதல் கூறிய ரெண்டு விடயங்கள், அதாவது தேச அங்கீகாரம், ரெண்டாவது இறையாண்மை என்பதை வலியுறுத்துவதாக இருக்கின்றது. 2010, 11, 2010, 2015, 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுடைய முடிவுகளை நீங்கள் வடக்கு கிழக்கு ரீதியில் நீங்கள் புள்ளிவிவர ரீதியாக வரைபடமாக நீங்கள் பார்க்குகின்ற போது எமது தாயக தேசிய கோட்பாட்டை அதை வலியுறுத்தி நிற்கின்ற வரைபடத்தை காட்டி நிற்கும் வடக்கு கிழக்கு ஒட்டுமொத்தமாக, அதாவது தமிழர்களுக்கு அதிக அழிவுகளை ஏற்படுத்தியவர்களுக்கு எதிரான வாக்குகளை வழங்குவதாகத்தான் அந்த வாக்குகள் இருந்திருக்கும். என அதுவும் குறிப்பாக நான் முடிக்கிறேன், அதுவும் குறிப்பாக tamil விடுதலை புலிகளால் உருவாக்கப்பட்ட tamil தேசிய கூட்டமைப்பு கைகாட்டுகின்ற நபர்களுக்கு அந்த விடுதலை புலிகளின் அடையாளங்களை வைத்து அந்த வாக்குகள் விழுந்த வாக்குகளாகத்தான் என்னை பொறுத்தவரை அந்த வாக்குகள் இருக்கின்றன.
அப்படியாயின் மக்கள் நீங்கள் சொல்லுகிறீர்கள் 19லும் அதே நிலைமை இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ளுகிறீர்கள்.
நான் சொல்ல வாரம் முழுக்க முடிக்கிறேன். ஆகவேதான் 2010க்கு முன்னர், 2010க்கு முதல் நீங்கள் பார்த்தீர்களாக இருந்தால் அனைத்து தேர்தலும் வடக்கு கிழக்கு என்ற ரீதியில் நீங்கள் பிரித்து பார்ப்பீர்களாக இருந்தால் வடக்கை பொறுத்தவரையில் ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் வாக்களிக்கின்ற விதம் வெறும் 20% குறைவாக, அதாவது யாழ்ப்பாண மாவட்டமாக இருக்கலாம் அல்ல வன்னி தொகுதியாக இருக்கலாம், வெறும் 20% குறைவான, அது நீங்கள் 88ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் தொடங்கிய ஜனாதிபதி தேர்தலிலிருந்து நீங்கள் பார்க்கின்ற போது அதனை அவதானிக்க முடியும். பின்னர் ஆன திருகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு போன்ற கிழக்கு மாகாண தொகுதிகளிலே நீங்கள் பார்க்கின்ற போது அனைத்து இடங்களிலும் வாக்களிப்பு குறைவாக காணப்படவில்லை. அங்கே தமிழர்களுக்கு, ஒட்டுமொத்த தமிழர்களுக்கு, அதாவது முஸ்லீம் மக்கள் உட்பட இழைக்கப்படுகின்ற அநீதிகளுக்கு எதிராக யாரு கூட அநீதிகளை விளைவிக்கின்றாரோ அவர்களுக்கு எதிரான வாக்காகத்தான் கிழக்கு மாகாணத்தில் அது விழுந்தது. 2005 விடுதலை புலிகள் புறக்கணிக்கின்ற போது தேர்தலை புறக்கணிக்குமாறு சிவில் சமூகம், பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் எல்லாம் அறிக்கை விட்டு அதை பகிஷ்கரிக்கின்ற போது கூட வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாணத்தில் 1.2% வாக்குகள் விழுந்தன. வன்னி மாவட்டத்தில் 20% குறைவான வாக்குகள் விழுந்தன. ஆனால் கிழக்கு மாகாணத்தில் 50% குறைவான வாக்குகள் புறக்கணிக்கப்பட்டன. அதற்கான பிரதான காரணம் என்னவென்றால் அங்கே இருக்கின்ற tamil தேசியத்தை ஒன்றுபடுத்துவதற்கான ஆக்கபூர்வமான கர்மங்களை இதுவரை காலம் tamil தேசியம் பேசுகின்ற எவரும் முன்னெடுக்காத காரணத்தினால் என்னை பொறுத்தவரை முஸ்லீம் சகோதர மக்களும் தமிழர் என்ற ஒன்று கூடலுக்கு ஒன்று கூட்டுவதற்கான ஆக்கபூர்வமான நடவடிக்கை இல்லாத காரணத்தினால் கிழக்கு மாகாணத்திலான வாக்குகள் அவ்வாறு சென்றிருக்கின்றன. ஆகவே வடக்கில் புறக்கணிப்பு என்பதும் கிழக்கில் பார்க்கின்ற போது tamil தேசியத்துக்கு எதிராக எந்த ஜனாதிபதி செயற்படுகின்றாரோ அவருக்கு எதிரான வாக்குகளாகத்தான் 2010க்கு முன்னரான வாக்குகள் இருந்திருக்கின்றன. 2010க்கு பின்னரான வாக்குகள் ஒட்டுமொத்தமாக நாங்கள் பார்க்குகின்ற போது, அதாவது சுமந்திரன் அவர்கள் கூறியவாறு நல்ல பேயில் எது சிறந்த பேயோ அதுக்கு வாக்களிப்போம் என்பது மாதிரித்தான் இவர்கள் வழிநடத்தினார்கள். இந்த ஜனாதிபதியில் யார் இப்போ mahinda rajapaksa எங்களுக்கு எதிரி, பொன்சேகாவுக்கு வாக்களிப்போம். mahinda rajapaksa எங்களுக்கு எதிரி, மைத்திரிபால சிறிசேனாவுக்கு வாக்களிப்போம், இதயத்தால் இணைவோம் என்று அவர்களுக்கு வாக்களித்தார்கள். அதன் பின் 2000 gotabaya எங்களுக்கு எதிரி, சைத்துக்கு போடுங்கள் என்ற 13 கோரிக்கையை முன்வைத்து நீங்கள் கொடுத்தீர்கள். அவர் விரலால் கூட அந்த கோரிக்கையை நான் தொட தயாராக இல்லை என்று கூறி இந்த 3 காலங்களிலும் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதிகள் எம்மீதான எவ்வளவு அட்டுழியங்களையும் அழிவுகளையும் என கட்டமைக்கப்பட்ட இனவழிப்புகளையும் செய்தார்கள் ஒழிய எமக்கான எந்த விதமான ஆக்கபூர்வமான முடிவுகளை அவர்கள் தர நான் முடிக்கிறேன்.
சரி சரி
ஆகவேதான் ஒன்றில் tamil மக்கள் இந்த ஜனாதிபதி முறைமை tamil மக்களுக்கான தனித்துவத்தை, தேச அங்கீகாரத்தை, இறையாண்மையை அளிக்கின்றது. ஆகவே ஒற்றையாட்சியின் கீழ் இருக்கின்ற அந்த ஜனாதிபதி முறையை நாங்கள் நிராகரிக்கிறோம். ஆனால் எமது கோரிக்கை மேற்குலகம் சார்பான நாடுகள், மேற்குலக நாடுகள் இவரைத்தான் ஜனாதிபதி என்று வைக்க வேண்டுமாக இருந்தால் பேரம் பேச வாருங்கள், எமக்கு சமஷ்டி அடிப்படையிலான தேச அங்கீகாரத்தின் அடிப்படையிலான ஒரு தீர்வை முன்வைக்கக்கூடிய அடிப்படையில் பகிரங்கமாக வெளிப்படுத்தி அவ்வாறு ஒரு நிலைமை வந்தால் மட்டும் நாங்கள் அதை பரிசீலிப்போம். இல்லது எங்களை பொறுத்தவரையில் புறக்கணிப்பு மட்டும்தான் தமிழர்களுக்கான இந்த தேச அங்கீகாரத்தையும் இறையாண்மையையும் நிலைநிறுத்தும் என்பதை ஆணித்தரமாக நான் சொல்கிறேன்.
சரி, சமகாலத்திலே பேசப்படுகின்ற அரசியல் நிலவரங்கள் பற்றிய உரையாடலாக விரிவடைந்து கொண்டிருக்கின்ற makkal mandram நிகழ்ச்சி ஒரு சிறிய இடைவெளியை தொடர்ந்து தொடரும்.